ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி வந்து முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணி வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். ஒரு 5 முட்டை எடுத்து உடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த முட்டையை உள்ளே ஊற்றிக்கலாம். முட்டையை ஊற்றி நல்லா கிண்டிக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறேன். தூள் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், தேவையான அளவு. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா கிண்டிக்கலாங்க, கட்டி விழாத மாதிரி நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி கிண்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கலாங்க அடுப்பை சிம்மில் வச்சு. அதை அப்படியே வேற ஒரு பக்கம் மாற்றி வச்சுருக்கேங்க. அடுப்பில் இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டுங்க. நான் ஒரு 4 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பாருங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகா, இது எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க.
இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு தக்காளி இருக்கு, அதை போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வரமிளகாய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அதனால தான் நான் 2 சின்ன குட்டி பச்சை மிளகா போட்டேன். நல்லா கிண்டிக்கலாம். அடுத்தது நம்ம பொரிச்சு வச்ச முட்டையை போட்டுக்கலாம். உள்ள முட்டை போட்டு நல்லா கிண்டிக்கலாம்.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லணும்னா அது அப்படிதான். ஆமா, இந்த சமுதாயத்தோட கண்ணோட்டத்துக்கு பாத்தீங்கன்னா அதான்.
நல்லா ஒரு நிமிஷம் கிண்டிக்கலாம்.
அவங்களோட உருவமும் பேரும் வேற மாறி இருக்கலாம்.
மூணு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்ட மாதிரி.
அரசுவா இருந்தா மட்டும்தான் என் கூட நான் அவங்க கூட வாழ்க்கை நடத்த முடியும், அந்த அன்பா இருக்க முடியும். சரியா வந்து பயன்படுத்திக்க தெரியல, ஒரு பற்றோட பயன்படுத்துறாங்க.
கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம்.
பற்றோட என்னோடது, எனக்கு சொந்தமானதுங்கும் போது அவங்களால அதை என்ன பண்றாங்க, நீ இதை போய் விட்டுட்டு போய் வாழப்போன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, எல்லாத்தையுமே அனுபவிக்கலாம், எனக்கு சொந்தமானது இல்லை, இது இறைவன் கொடுத்திருக்கான், நான் அனுபவிக்கிறேன். அந்த இது வாய் வார்த்தையால சொல்லக்கூடியது இல்லை, அந்த அனுபவபூர்வமாக மாறி இருக்கிறது.
மாறி.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
போகுது அப்படின்னா.
கோடி கோடி கோடியா.
நீங்க திருமணம் பண்ணலாம், இவங்க திருமணம் பண்றாங்க, திருமணத்தை ஒரு சர்ச்சையா பேசுற இந்த சமுதாயம்.
பிறகு செஞ்சுரியை பறக்கச் செய்திகள் தொடரலாம்.
நாகரட்டு அதெல்லாம் விட்டு போங்க.
திமுக கொடுத்ததுதான் அவங்க சொல்ற தொகுதியில தான் நிக்க முடியும். அந்த மாதிரி உங்களால செய்ய முடியுதா? எல்லாமே பிரச்சனைகள். நீங்க எல்லாமே கூட்டணியில இருக்கிறீங்க. எதுக்காகன்னா மக்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்டங்கள் செஞ்சு நாங்க இப்படி செஞ்சோம், வாழ்க்கையில முன்னேற்றி இருக்கிறோம் என்று சொல்ல வேண்டும்.
அவ்வளோதாங்க, சூப்பராக முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. பாய்ங்க.
எடப்பாடியாரோ விஜயோ ரெண்டு பேருமே அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி.
ஆனால் நாங்கள் கூட்டணியை வந்து பலமாக வைத்திருக்கிறோம் என்று சொல்லுவதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை.